ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்ம பேச முன்னால அல்லது எழுத முன்னால ஒரு செய்தியை நாங்க ஷேர் பண்றதுக்கு முன்னால இது உண்மையா பொய்யா, இதனால நன்மை இருக்குதா கெடுதி இருக்குதா, இதை நாங்க பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு சில நேரங்கள்ல நிறைய இன்றைக்கு இலங்கை இலங்கை நிறைய யூடியூப் செய்யற டிக்டாக் செய்யற பெண்கள் உருவாகி இருக்கிறாங்க. கண்டது கண்டதெல்லாம் பேசுறாங்க, அதெல்லாம் போடுறாங்க. சில பேர் இதை ஜோக்குன்னு சொல்லி எடுத்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. இதுல நிறைய பாதிப்பு இருக்குது. நீங்க ஒரு மார்க்க விஷயம் உண்டு அல்லது ஒரு நல்ல கல்வியை ஷேர் பண்றீங்கன்னு வைங்க, உலகத்துக்கோ மறுமைக்கோ பயனுள்ள ஒரு விஷயத்தை பரப்புறீங்க. அதை பார்த்து நாலு பேர் பயனடைந்தால் அதுல உங்களுக்கு நன்மையில பங்கு கிடைக்கும். உதாரணமா ஒரு ஹதீஸ ஒரு ஆள் சொல்றாரு, உங்களுக்கு அது நல்ல ஒரு ஹதீஸா படுகுது, மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா உங்களுக்கு நன்மை கிடைக்குன்னு நினைக்கிறீங்க. உங்களோட குடும்ப வாட்ஸ்அப் இருக்குது, அதுல எடுத்து போடுறீங்க, நாலு பேர் படிக்கட்டும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு அதுல நன்மையில பங்கு கிடைக்கும். சில நேரம் நீங்க மௌத்தா போனதுக்கு பிறகு அது நாலு பேர்கிட்ட போய் அதை யாராவது செயல்படுத்தினா அந்த நன்மையில பங்கு உங்களுக்கு கபூர்ல வந்து கிடைக்கும். இதே மாதிரி ஒரு விஷயத்தை பாக்குறீங்க, அது உங்களுக்கு ஜோக்கா தெரியுது, அது பிழை, ஆனாலும் உங்களுக்கு சிரிப்பு சந்தோஷம் வார மாதிரி தெரியுது. அல்லது ஒரு மோசமான ஒரு விஷயம், ஒரு பாட்டு அல்லது ஒரு டான்ஸு, ஒரு ஜோக்குக்கு நீங்க அதை ஷேர் பண்றீங்க, அது மக்கள்கிட்ட போகுது. பார்க்கக்கூடாத ஒரு விஷயத்த உங்கள் மூலமா இன்னொருவர் பார்க்கிறார். நீங்க மௌத்தா போனதுக்கு பிறகு அதை இன்னொரு ஆள் பார்க்கிறார். அவர் பார்க்கிற பாவத்தின் பங்காளியாக நீங்களும் மாறுவீங்க. அப்ப இது எங்களை அறியாமலே எங்களை கபருக்கு பிறகு, நாங்க மௌத்துக்கு பிறகு நன்மையையும் தீமையையும் எங்களுக்கு பெற்றுத்தர ஒரு விஷயமா ஆகிருச்சு. அப்ப எங்களோட கையில இருக்கக்கூடிய போன்கள் மிக நிதானமா பயன்படுத்த வேண்டியதா இருக்குது. இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஃபித்னாக்கள்ல ஒன்றாக இது இன்றைக்கு மாறிடுச்சு.